பொறுப்புல இருந்து விலகுறோம் அந்த மாதிரி எதுவும் தகவல் உண்டா மேடம்?
சொல்லுவேன் நான். அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது நான் கட்டாயமா சொல்றேங்க.
இப்போதைக்கு நீங்க எதுவும் கட்சியில இருந்து விலகுற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கா மேடம்? என்ன மாதிரி?
இதுதான் சொல்றேன். இப்ப நான் சொன்னா அது நியூஸ் இல்லையா?
ஆமா மேடம்.
நான் ஒரே நேரத்துல சொல்ல விரும்புறேன். எதுனாலும் நான் சொல்றேன், விரைவில் சொல்றேன்.
எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு. போறதா இருந்தா போங்க, அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம். அது.
நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில செயலாளர் பொறுப்பில் இருக்கும் காளியம்மாள் தற்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து காளியம்மாளுக்கு சீமான் கொடுத்த பதில்தான் தற்போது பேசு பொருளாகியுள்ளது. காளியம்மாள் கடந்த 2019ஆம் ஆண்டு வடசென்னை மக்களவை தொகுதியிலும் 2021 சட்டமன்ற தேர்தலில் பூம்புகார் தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வேட்பாளராக போட்டியிட்டதோடு இவர் நாம் தமிழர் கட்சியின் ஸ்டார் வேட்பாளர் என்று அழைக்கப்பட்டு வந்தார். இந்நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியான ஆடியோ சர்ச்சையால் இவர் நாம் தமிழர் கட்சியை விட்டு சற்று விலகியே இருப்பது போல் அமைதி காத்து வந்தார். இந்த நிலையில்தான் தற்போது நாகையில் அடுத்த மாதத்தில் உறவுகள் சங்கமம் என்ற நிகழ்வு நடைபெறவுள்ளது. இதில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியம்மாள் வாழ்த்துரை வழங்க உள்ளார். இந்த நிகழ்வுக்கான அழைப்புதலில் காளியம்மாளின் பெயருக்கு கீழ் சமூக செயல்பாட்டாளர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது அவர் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில செயலாளர் பொறுப்பில் இருக்கிறார். ஆனால் கட்சியின் பொறுப்பை அழைப்பிதழில் குறிப்பிடாததால் அவர் கட்சியிலிருந்து விலக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை காளியம்மாள் இன்று வெளியிடுவார் என்று கூறப்படுகிறது. கட்சியிலிருந்து வெளியேறிய பின்னர் சில மாதங்கள் சமூக வேட்பாளராக செயல்பட அவர் முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் சீமான் செய்தியாளர்களை சந்தித்த போது காளியம்மாள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், நாம் தமிழர் கட்சியில் முழு சுதந்திரம் இருப்பதாகவும் அது ஒரு ஜனநாயக அமைப்பு என்றும் முதலில் காளியம்மாளை அழைத்து வந்தது நான் தான் என்று குறிப்பிட்டார். மேலும் இலையுதிர் காலம் போல தங்கள் கட்சிக்கு இது கலையுதிர் காலம் என்று குறிப்பிட்ட அவர், காளியம்மாள் என்ற பெயரை குறிப்பிடாமல் தங்கைக்கு கட்சியில் இருப்பதா இல்லை வேறு இயக்கத்தில் சேர்ந்து இயங்குவதா என்பது குறித்து முடிவெடுக்க முழு சுதந்திரம் இருப்பதாக தெரிவித்தார். இதனிடையே நாம் தமிழர் கட்சியில் இருந்து வெளியேறப்போவதாக வெளியான தகவலுக்கு இது குறித்து நேரம் வரும்போது சொல்கிறேன் என காளியம்மாள் அறிவித்துள்ளதும் கவனிக்கத்தக்கது.